fake டாக்குமெண்ட்ல Mortgage செய்து கொடுப்பவர்களுக்கு கவர்மெண்ட் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். வீடு மக்களுடைய ஒரு அடிப்படை தேவை. இந்த மாதிரி Mortgage செய்து கொடுப்பவர்களுக்கு இது ஒரு சர்வீஸ், ஒரு இன்கம், ஒரு பிஸ்னஸ். கடைசியா யாரை இது பாதிக்கின்றது? நீங்க மோர்கேஜுக்கு குவாலிஃபை இல்லாட்டி குவாலிஃபை இல்லதான், வேற வழிகளை தேடவே கூடாது. இன்றைக்கு ஒருவர் வீடு வாங்கி 5 வருடம் வந்து ஒழுங்கா Mortgage டைமுக்கு பே பண்ணியுள்ளார், ஒரு Payment கூட மிஸ் பண்ணவில்லை. இவருடைய ரினிவல் லெட்டர் இன்றைக்கு எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், உங்களால் இனிமேல் இந்த வீட்டு மோர்கேஜை ரினிவல் செய்ய முடியாது. அதாவது நீங்கள் ரினிவலுக்கு குவாலிஃபை இல்லை. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. வீடுகளை வாங்கி மக்கள் க்ளோஸ் பண்ண முடியாமல் ஓடி போகிறாங்க. அடுத்தது இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரித்ததால் மக்கள் டைமுக்கு Mortgage பே பண்ணுறாங்க இல்லை. அதே நேரத்தில் பவர் ஆஃப் சேலில் விற்கிற வீடுகள் அதிகரித்து கொண்டே போகின்றன. ரினிவலுக்கு இப்போ உங்களுக்கு இன்கம் காணாது. CRA ஒரு இன்கம் வெரிஃபிகேஷன் டூலை வந்து பேங்க்குக்கு டிஜிட்டல் மூலமாக வெரிஃபை பண்ணுறதுக்கான அக்சஸை கொடுத்துள்ளது. நீங்கள் ஒரு Mortgage அப்ளிகேஷனை வந்து ஒரு ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸில் செய்திருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இது இப்போ நடக்குது. இந்த மாதிரி லெட்டர் யாருக்கும் வரலாம். அதுக்கு முதல்ல இந்த fake டாக்குமெண்ட்ல Mortgage செய்து கொடுக்குறவங்களுக்கு கவர்மெண்ட் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் மோர்கேஜுக்கு குவாலிஃபை இல்லாட்டி குவாலிஃபை இல்லைதான். இந்த மாதிரி Mortgage அப்ளிகேஷன் நீங்கள் செய்திருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கும் லெட்டர் வரலாம். 10, 20, 30,000 டாலர் ரெண்டு காசை கொடுத்து நீங்கள் Mortgage செய்திருப்பீங்களா இருந்தால் உங்களால் இப்போ ரினிவல் செய்ய முடியாதுன்னு லெட்டர் வந்தால் என்ன செய்ய போகிறீங்க? இதற்கு முக்கிய காரணம் வந்து CRA income verification tool. இப்போ பேங்க்ஸுக்கு வந்து டிரெக்டாக டிஜிட்டலாக வந்து உங்களோட இன்கத்தை வெரிஃபை பண்ணுறதுக்கு எல்லா ஆக்சஸும் இருக்குது. இந்த சிஸ்டம் வர்றதுக்கான முக்கிய காரணம் வந்து ஃபால்ஸ் அப்ளிகேஷன், அதாவது ஃபால்ஸ் Mortgage அப்ளிகேஷன், ஃபோல்ஸான பே ஸ்டப், ஃபோல்ஸான இன்கம் லெட்டர். இதனால தான் இந்த சிஸ்டம் இப்போ வந்துள்ளது. முந்தியெல்லாம் நீங்கள் டைமுக்கு Mortgage பே பண்ணியிருப்பீங்களா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரினிவல் செய்யலாம். இப்போ கிரெடிட் செக் பண்ணுறாங்க, இன்கம் வெரிஃபை பண்ணுறாங்க. இப்போ ஒரு கப்புள் வந்து 2019 வீடு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி 5 வருஷம் லாக் பண்ணிட்டு சரியாக டைமுக்கு Mortgage பே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மிஸ் பேமெண்ட்டுமே இல்லை. அவங்களுக்கு ஒரு ரினிவல் நோட்டீஸ் வந்து லெட்டர் ஒன்று வீட்டுக்கு வருது. எப்படின்னு சொன்னால், உங்களோட மோர்கேஜை வந்து ரினிவல் செய்ய முடியாது என்று, அதாவது you are not qualify for renewal என்று. இந்த கப்புள் இந்த லெட்டரை எடுத்துகிட்டு நேராக பேங்க்குக்கு போகிறாங்க. அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, உங்களோட Mortgage அப்ளிகேஷன் இன்கம் வெரிஃபிகேஷனுக்கும் இப்போ கரண்ட்லியாக நீங்கள் மேக் பண்ணுற இன்கத்துக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போ 1% க்ளோஸ் பண்ணீங்க, இப்போ 4% க்ளோஸ், இதை ரினிவல் செய்கிறதுக்கு உங்களுக்கு இன்கம் காணாதுன்னு சொல்லி இந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு இந்த பேங்க்கில் வந்து ரினிவல் செய்ய முடியாது.
இவங்களுக்கு மட்டுமில்லை, வேறு சிலருக்கும் இந்த மாதிரி லெட்டர் போய் சேர்ந்துள்ளது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து வீடுகளின் விலை, மற்றது அப்ரைசல், மூன்றாவது வந்து உங்களுக்கு இன்கம் காணாது. இப்போ நீங்கள் வேறு பேங்குக்கு போவீங்களா இருந்தால் அங்கேயும் உங்களுக்கு இதே பிரச்சனை தான். ஈஸியாக இப்போ பேங்க்கில் வந்து Mortgage எடுக்க முடியாது. இந்த வீட்டோட விலையை வச்சு பார்க்கும் பொழுது ப்ரைவேட்டுக்கு போவீங்கன்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்க வேண்டி வரும். இப்போ உங்களுக்கு இருக்கிற சாய்ஸ் வந்து ஒன்று நீங்கள் வீட்டை விற்கணும், இல்லாட்டி பேங்க் பவர் ஆஃப் சேலில் வந்து இந்த வீட்டை வந்து விற்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் பேங்க்குக்கு இருக்குது. ஒன்று மட்டும் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க, Mortgage நீங்கள் தான் பே பண்ணுறீங்க, ஆனால் வீட்டோட ஓனர் வந்து பேங்க் தான். இப்போ ஒரு சிலர் வந்து இந்த கோவிட் காலங்களில் வந்து 200,000 300,000 டாலர்ஸ் இன்கத்தை காட்டி வீடுகளை வாங்கி க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மாதத்துலேயே வந்து இந்த Mortgage டிஃபோரல் ஒன்று அடித்தாங்க. அதாவது இந்த கோவிட் காலங்களில் 6 மாதத்துக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை, அதாவது உங்களுக்கு இன்கம் இல்லை, உங்களுக்கு வேலை இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால் பேங்க் உங்களுக்கு அந்த ஆப்ஷனை தந்திருக்கும். இப்போ அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றது சர்ப் காசை எடுத்துட்டு நீங்கள் திருப்பி பே பண்ணாட்டி உங்களோட இன்கத்தை வந்து இப்போ வெரிஃபை பண்ணுறாங்க. அதே நேரத்தில் பிராம்டன் மிசிசாகா பக்கங்களை எடுத்து பாருங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் சிட்டிக்கு பே பண்ணவில்லை. ஏன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரித்ததால் மக்கள்கிட்ட மோட்கேஜுக்கே காசு இல்லை. இப்போ ரினியூவலுக்கு கட்டாயம் இங்கே ஒரு இஷ்யூ இருக்குது. கட்டாயம் இவங்க கிரெடிட் செக் பண்ணத்தான் போகிறாங்க, இன்கம் வெரிஃபை பண்ணத்தான் போகிறாங்க. இன்னும் ஒரு ஸ்டோரியை கேளுங்க. ரிட்டையர் பண்ணுற காலம் ஆல்மோஸ்ட் Mortgage முடிகிற காலத்தில் வந்து போன வருடம் $100,000 வந்து இவர் வீட்டை வச்சு வெளியில் எடுத்திருக்கிறார் காசை. ஆனால் இந்த வருடம் வந்து அவருக்கு ரினியூவல் வந்துள்ளது. இவருடைய மெடிக்கல் கண்டிஷனை வச்சு Mortgage ரினியூவல் செய்ய முடியாதுன்னு அவருக்கும் ஒரு லெட்டர் போய் சேர்ந்துள்ளது. இன்றைக்கு வீடுகளை கட்ட கொடுத்துட்டு Mortgage அடிக்க முடியாமல் டிப்பாசிட் பணமும் வேணாமென்று மக்கள் விட்டுட்டு ஓடி போகிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரித்ததால் மக்களால் டைமுக்கு Mortgage பே பண்ண முடியாமல் வீடுகள் எல்லாமே பவர் ஆஃப் சேலில் விற்கப்படுகின்றன. ஃபால்ஸ் டாக்குமெண்ட்ஸில் Mortgage அப்ளிகேஷன் செய்ததால தான் இன்றைக்கு பவர் ஆஃப் சேலில் அதிகமான வீடுகள் விற்கப்படுகின்றன. இதனால தான் இன்றைக்கு கிரெடிட் செக், இன்கம் வெரிஃபிகேஷன் எல்லாமே இப்போ CRA income verification டூலில் பேங்க்ஸுக்கு டிரெக்டாக டிஜிட்டலாக அக்சஸ் இருக்குது உங்களோட இன்கத்தை வெரிஃபை பண்ணுறதுக்கு. Canada வோட ரியல் எஸ்டேட் எப்படி இருக்குன்னு சொன்னால் இது ஒரு business. Bidding war, over asking price, qualified இல்லாத Mortgage அப்ளிகேஷன். கடைசியாக பாதிக்கப்படுகிறது யார்? ஒரு வீட்டோட ப்ரைஸ் சரியாக இருக்குமா இருந்தால் மந்த்லி Mortgage பேமெண்ட்டுமே சரியாக தான் இருக்கும். தேவை இல்லாமல் காசை கொடுத்து ப்ரைவேட்டில் போய் மோட்கேஜை இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டாம். நேராக பேங்க்கில் போய் செய்யுங்க. நீங்கள் குவாலிஃபை இல்லாட்டி குவாலிஃபைட் இல்லை தான். அவசரப்பட்டு இப்போ வீடுகளை வாங்க வேண்டாம். உங்களுக்கு வீடு தேவைண்டா நீங்கள் வாங்கத்தான் வேணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவீங்களா இருந்தால் இந்த ஒரு 2-3 இயர்ஸ் இனி இந்த மாதிரி வீடுகளோட விலை குறையும். குறைஞ்சா அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வீடுகளை வாங்கலாம். மந்த்லி Mortgage பேமெண்ட்டும் குறைவாக இருக்கும். அவசரப்பட்டு இப்போ வாங்கி 2 வருஷத்துக்கு பிறகு 200,000 150,000 வீடுகளோட விலை குறையுமா இருந்தால் வந்து மரணம் வரை உறுதி தான். எப்படின்னு சொன்னால் நீங்கள் சாகும் மட்டும் Mortgage பே பண்ணிக்கொண்டே இருக்க போகிறீங்க. இப்போ ஒரு பிரேக் கொண்டு எடுத்து என்ஜாய் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்கள் கண்ணுக்கு முன்னா பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த வீடுகளோட விலை குறையிறத உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ரினுவல் ஏதாவது ஸ்டோரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெசேஜை வந்து மக்களுக்கு வெளியில் கொண்டு வரத்துக்கு ராக்கெட் சயின்ஸ் எல்லாமே படிக்க தேவையில்லை, வாழ்க்கை அனுபவமே போதும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.